Aravind Talks நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு எபிசோட் வேற லெவல், வேற லெவல் சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் எனக்கு வந்து பிடிச்சிருந்தது. எனக்கு போன ஒரு ரெஸ்பெக்ட் வந்து விஜய் சேதுபதி மேல இன்னைக்கு வந்திருந்தது. சில பேருக்கு ஒரு நேரம் ஒரு கேள்வி வரும், உனக்கு ஏம்பா வராது, ஜாக்லினுடைய சொம்பு தானே நீ, ஜாக்லினை இன்னைக்கு பாராட்டிட்டாங்க, ஜாக்லினுக்கு கிளாப்ஸ் வந்துச்சுன்னு உனக்கு சந்தோஷமா தான் இருக்கும், உங்களுக்கு ஃபேவரா இன்னைக்கு எபிசோட் வந்துருச்சு, ஜாக்லினுக்கு நீங்க பிஆர் டீமை செட் பண்ணி உள்ள அனுப்பி நீங்க அசிங்கமா கிளாப் பண்ணிட்டீங்க இப்படின்னு பேசக்கூடிய தற்கொலைகளுக்கு ஒரு விளக்கத்தை கொடுத்துட்டு தான் நான் இன்னைக்கு எபிசோடுக்குள்ளேயே போக போறேன். இல்லைனா இன்னைக்கு எபிசோட் ஃபுல்லா இதை பத்தி மட்டுமே கூட நம்ம பேசலாம். ஏன்னா நான் ட்விட்டரை பாக்குறேன், ட்விட்டரை பார்த்தா அவ்வளவு வன்மம் யார் மேல, ஜாக்லின் மேல. இவங்களுக்கு சௌந்தர்யா ஃபேன்ஸ் தான். நான் டைரக்டா அக்யூஸ் பண்றேன், இதை பண்றது எல்லாமே சௌந்தர்யா ஃபேன்ஸ். இவங்க பிரச்சனை என்ன அப்படின்னா, சௌந்தர்யாவுக்கு இன்னைக்கு கிளாப்ஸ் வரல அப்படிங்கிறது கிடையாது, ஜாக்லினுக்கு இன்னைக்கு கிளாப்ஸ் வந்துருச்சு அப்படிங்கிறது தான். ஒரு போஸ்ட் ஒன்று பார்த்தேன் நான், அந்த போஸ்ட் எனக்கு என்னை எந்த அளவுக்கு அந்த போஸ்ட் வந்து ட்ரிகர் பண்ணியிருக்கு அப்படின்றத நான் சொல்றேன். அதாவது ஜாக்லினுடைய பிஆர் எல்லாம் சேர்ந்து பிளான் பண்ணி திட்டம் போட்டு இன்னைக்கு ஷூட்டிங் நடக்குது, அந்த இவிபிக்குள்ள அந்த செட்டுக்குள்ள போய் இன்னைக்கு போறாங்களாம் ஃபேன்ஸ் எல்லாம், பிஆர் எல்லாம் சேர்ந்து உள்ள போறாங்களாம், ஃபேன்ஸ்ன்னு சொல்லல, பிஆர் கும்பல் எல்லாம் சேர்ந்து போய் அங்க இருக்கக்கூடிய இவங்க போனது கம்மி தானாமா, அங்க இருக்கக்கூடிய ஆட்கள் இருக்காங்க இல்லையா, அங்க ஜென்ரல் ஆடியன்ஸ்லாம் இருப்பாங்க இல்லையா, அதை இவங்க ஒரு ஒருத்தரா தேடி தேடி, அது எப்படி ஒரு ஒரு ஜென்ரல், இவங்கெல்லாம் ஜென்ரல் ஆடியன்ஸு, இவங்கெல்லாம் இவங்களோட சப்போர்ட்டர்ஸ்ன்னு எப்படி தெரியும், ஒரு ஒருத்தரா தேடி தேடி அங்க ஜாக்லினுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கன்னு சொல்லி அவங்க எல்லாரையும் ஜாக்லினுக்கு சப்போர்ட் பண்ண வச்சு அப்படித்தான் கிளாப்ஸ் வந்து ஜாக்லினுக்கு வந்துச்சான். இது எவ்வளோ பெரிய வன்மத்தில் பேசுகிற பேச்சு. இல்லை நான் லிட்டரலாக நான் கேட்க விரும்புறது என்னன்னா, ஜாக்லினை பார்த்து உங்களுக்கு அவ்வளோ பயமாடா? இல்லை எனக்கு புரியலை. என்னன்னா பதினோரு வாரங்கள் பதினோரு வாரங்களா ஒரு பொண்ணு ஏகப்பட்ட கிரிட்டிசிசமை சந்திச்சு ஈவன் ஹோஸ்ட் கிட்ட இது வரைக்கும் ஒரு வாரம் கூட அவங்களுக்கு ஒரு அப்ரிசியேஷன் கிடைச்சது கிடையாது. ஆடியன்ஸ் சைட்லேருந்து ஒரு வாட்டி கூட அவங்களுக்கு வந்து கிளாப்ஸ் வந்ததே கிடையாது. ஒவ்வொரு வீக்கும் நாமினேஷன்ஸ்க்கு வராங்க, ஒவ்வொரு வீக்கும் நாமினேஷன் சந்திச்சு மக்களால் காப்பாற்றப்படுறாங்க. அப்போ கூட அவங்களுக்கு தெரியல அவங்களுக்கு சப்போர்ட் இருக்காங்க அப்படின்னு சொல்லி. ஈவன் இந்த ரெட் கார்பெட் அப்படிங்கிற ஒரு விஷயம் எவ்வளவு சந்தோஷமா நம்ம வந்து கொண்டாட வேண்டிய விஷயம். ஒரு ஒருத்தருக்கும் அந்த லிஸ்ட்ல பாருங்க, முத்துக்குமரன், தீபக், ஜாக்லின், அன்ஷிதா, இப்படி வந்து பேர்களுக்கு மத்தியில முத்துக்குமரன் இருக்கக்கூடிய ஒரு லிஸ்ட்ல ஜாக்லினுக்கு அது கிடைச்சிருக்கு. அந்த ஒரு சந்தோஷத்தை கூட அவங்களால எடுத்துக்க முடியல. அவங்க வந்து என்ன நினைச்சிட்டாங்க, நமக்கு வார வாரம் நெகட்டிவா தானே போய்கிட்டு இருக்கு, விஜய் சேதுபதி இது வரைக்கும் ஒரு இடத்துல கூட நம்மளை அப்ரிஷியேட் பண்ணதே கிடையாது, அப்புறம் இந்த ரெட் கார்பெட் எப்படி நம்ம கொடுத்தாங்க, ஸோ இது நெகட்டிவா தான் நமக்கு வந்திருக்கு. அதுக்கேற்ற மாதிரி அங்கே இருக்கக்கூடிய ஆட்களுடைய ரியாக்ஷன்ஸ் எல்லாமே பார்த்து ஓகே இது நெகட்டிவாக தான் வந்திருக்கு. அங்கே இது பாசிட்டிவ்னு சொன்னது மூணே பேர் தான். ஒன்று மஞ்சரி, தீபக், அதுக்கப்புறமா முத்துக்குமரன். மற்றவங்க எல்லாருமே இதை ஜூலியோட கம்பேர் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ தனக்கு மக்கள் மத்தியில இருந்து அவங்களோட ஃபேன்ஸ் ஆசாசையா இந்த ரெட் கார்பெட் உபசரிப்பு அப்படிங்கிறது ஜாக்லினுக்கு கிடைக்கணும்னு சொல்லி எல்லாரும் கஷ்டப்பட்டு ஓட் பண்ணி ஒரு விஷயம் போயிருக்கு. அந்த ஒரு சந்தோஷம் கூட அவங்க முழுசா அனுபவிக்கல. அவங்க மனசுக்குள்ள ஒரு பதட்டம் இருக்கு. இப்படியெல்லாம் இருந்து வீக்கெண்ட்ல, அதாவது ஆக்சுவலா இன்னைக்கு என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மூணு நாளா மூணு நாளா ஜாக்லின் ஃபேன்ஸ் எல்லாரும் சேர்ந்து பேசி இது வரைக்கும் ஒரு வாரம் கூட ஜாக்லினான அப்ரிசியேஷன் அங்கே கிடைக்கவே இல்லை. அங்கே இருக்கிற ஆடியன்ஸ் யாருமே ஜாக்லினை வந்து சரியா அப்ரிஷியேட் பண்ண மாட்டாங்க. இது வரைக்கும் யாரும் போல, இது வரைக்கும் யாருமே அந்த செட்டுக்கு போகணும்னு நினைக்கவும் இல்லை, போகலை. இந்த வாட்டி தான் மூணு நாளைக்கு முன்னாடியே இது இது பிளானிங் ஒரு மூணு நாளாக நடந்துகிட்டு இருக்கு. மூணு நாளுக்கு முன்னாடியே பிளான் பண்ணி எல்லாரும் போய், எல்லாரும் ஃபேன்ஸ் எல்லாரும் ஆர்கானிக்கா ஜாக்லினுக்கு அங்கே போய் நம்ம சப்போர்ட் பண்ணணும், ஜாக்லினுக்கு மக்களுக்கு அங்கே சப்போர்ட் இருக்குன்றதை காட்டணும் அப்படிங்கிறதுக்காகவே அங்கே போயிருக்கிறாங்க. அங்கே போய் இன்னைக்கு அந்த பொண்ணுக்கு ஒரு அப்ளாஸ் கிடைச்சிருக்கு, ஒரு அப்ரிசியேஷன் விஜய் சேதுபதி பாராட்டுறாரு, மக்கள் சைட்லேருந்து ஒரு கிளாப்ஸ் கிடைக்குது. இத்தனை வாரங்களில் இன்னைக்கு தான் கிளாப் சவுண்ட் அவங்க கேட்குறாங்க. அதனால தான் முதல் முறையாக அவங்க அழுதாங்களாங்க. மக்கள் மத்தியிலிருந்து வந்து அந்த கிளாப்ஸை பார்த்து தாங்க முடியாம கையெடுத்து கும்பிட்டு அழுதுருக்காங்க. இது எல்லாமே எபிசோட்ல கட் பண்ணியிருக்காங்க. இது லைவ்ல நடந்தது. லைவ்ல பார்த்தவங்களாம் இன்னைக்கு வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க இதுதான் நடந்துச்சு, ஆனால் அதை கட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி. ஈவன் ஜாக்லினுக்கு அங்க இப்போ எபிசோட்ல போட்ட கிளாப்ஸ் வந்து கம்மி தான், நிறையவே அங்க கிடைச்சிருக்கு. ஸோ இதையே இவனுங்களால ஏத்துக்க முடியல அப்படின்னா இதை நம்ம என்னன்னு சொல்றது? அவ்வளோ பொறாமையான அவங்களுக்கு ஒரு வாரம் ஒரு வாரம் கேட்ட கிளாப்ஸுக்கு இப்படி கதறீங்க, வார வாரம் சௌந்தர்யாவுக்கு கிளாப் பண்றாங்களே, அப்போ அது வந்து பிஆர் கிடையாதா? சரி, இப்போ இப்படி எடுத்துப்போமா, ஜாக்லினுக்கு உள்ள போனவங்க எல்லாருமே பிஆர் தான். அப்ப இத்தனை நாளா சௌந்தர்யாவுக்கு போனவங்களும் பிஆர் தானே? அது எப்படி ஜாக்லினுக்கு மட்டும் பிஆர் போவாங்க, சௌந்தர்யாவுக்குன்னா ஆடியன்ஸ் போவாங்களா? இது எந்த விதத்துல நியாயம்? எந்த ஒரு நியாயம் இது? அது விஜய் சேதுபதி பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் கேட்குற மாதிரி தான் கேட்குறாரு. ஜாக்லினுடைய சப்போர்ட்டர்ஸ், ஜாக்லினுக்கு தெரிஞ்சவங்க எத்தனை பேர் இருக்கீங்கன்னு சொல்லி. இன்னைக்கு தாங்க முதல் முறையாக அந்த பொண்ணுக்கு கிளாப்ஸ் கிடைச்சிருக்கு. அதை கூட இவனுங்க பொறுத்துக்க முடியாம, இதுதான் வன்மம். வன்மத்தை தாண்டி ஜாக்லின் மேல இருக்கிற பயம். ஏன் சௌந்தர்யா ஃபேன்ஸ்க்கு எதுக்கு இவ்வளோ பயம்? எதுக்கு இவ்வளோ பயம்? ஃபைனல்ஸ்ல ஜாக்லின் ஜெயிச்சிட போறாங்க அப்படிங்கிறதுக்காகத்தானே. சௌந்தர்யா ஒண்ணுமே பண்றது இல்லை, அது இவங்களுக்கு தெரியும். அதனால என்ன பண்ணணும்? அடுத்தவங்களை பிடிச்சி கீழே இறக்கணும். அதுக்கு என்னென்னலாம் சொல்லலாமோ அது எல்லாமே சொல்லலாம். ஒன்று, ஜாக்லினுக்கு போனது ரெகுலர் ஆடியன்ஸ் தான். உண்மையாகவே ஜாக்லினை சப்போர்ட் பண்ணக்கூடிய ஆடியன்ஸ் தான் அங்கே போயிருக்காங்க அப்படின்னா அதே தான் சௌந்தர்யாவுக்கும். அப்படி இல்லைங்க, இது ஜாக்லினுக்கு போனதெல்லாம் பிஆர் கும்பல் அப்படின்னா அதே தான் சௌந்தர்யாவுக்கும். சரி, இன்னைக்கு எங்கே போனீங்க உங்க பிஆர் ஆட்கள்? அதான் நான் முன்னாடியே கேட்டேன், சௌந்தர்யாவுடைய பிஆர் கும்பல் எங்கே போச்சு? காசு வரலையா? செட்டில்மெண்ட் அங்கேருந்து வரலையா? அதனால நீங்கள் இன்னைக்கு உள்ள போகலையா? ஷூட்டிங் நடக்கிற இடத்துக்கு போகலையா? இல்லை யாருன்னா உங்களை பிடிச்சி தடுத்துட்டாங்களா? ஐயோ சௌந்தர்யா ஃபேன்ஸ்லாம் உள்ளே போகாதீங்க, வார வாரம் இன்னைக்கு வந்து ஜாக்லின் ஃபேன்ஸ்க்கான நாள் அப்படின்னு யாருன்னா பிடிச்சாங்களா? போக வேண்டியதானே, போய் கத்த வேண்டியதானே.
இது முழுக்க முழுக்க உங்களுடைய வன்மத்தின் வெளிப்பாடாக தான் நான் பார்க்குறேன். அதை தாண்டி பயம். சரி, இன்னைக்கு நம்ம எபிசோடுக்குள்ள போவோம், சரிங்களா? ஏன்னா பயங்கரமான கதறல் வந்து இந்த சைடு எனக்கு கேட்டுக்கிட்டே இருக்கு. எப்படி இந்த சைடு எனக்கு கேட்டுக்கிட்டே இருக்கு. எபிசோடுக்குள்ள போவோம். இன்னைக்கு எபிசோடு பிச்சு பெடல் எடுத்துட்டாரு. இன்னைக்கு விஜய் சேதுபதி நம்ம முழுசா பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. இருந்தாலும் எல்லாரும் பார்த்துருக்கீங்க. எனக்கு அதுல பிடிச்ச விஷயங்களை மட்டும் நான் சொல்ல விரும்புறேன். ஒன்று, ஜாக்லினுக்கு அந்த ரெட் கார்பெட்டை பத்தின ஒரு விளக்கத்தை விஜய் சேதுபதி கொடுத்துருக்காரு. இத்தனை நாளா சீரியஸாவே ஒரு கண்டஸ்டன்ட்டுக்கு நம்ம எங்க இருக்கோம், நம்ம ரேஞ்ச் என்ன, மக்களுக்கு நம்ம பிடிச்சிருக்கா இல்லையா, நம்ம கேம் வந்து வெளியில போகுதா இல்லையா, அது நெகட்டிவா இருக்கா பாசிட்டிவா இருக்கா, நான் என்ன பண்றேன், நான் எங்க இருக்கேன், எதுவுமே தெரியாம ஒரு பொண்ணு முழிச்சுக்கிட்டு இருந்துச்சு. ஒரு ஒரு வாரமும் ஒரு இடத்துல கூட எதிர்பார்ப்பு இருக்கும்ல, இந்த வாரம் நான் நல்லா தானே பண்ணேன், ஏன் எனக்கு அதுக்கான அப்ரிசியேஷன் கிடைக்கல, அப்ப நான் அதுல என்ன தப்பு பண்ணேன், இப்ப நீ இதுதான்டா தப்பு பண்ணியிருக்க, இல்ல நீ பண்ணது நல்லா இருந்துச்சு அப்படின்னு ஒருத்தவங்களுக்கு தெரிஞ்சுட்டா ஒண்ணு தப்புன்னு தெரிஞ்சா மாத்திப்பாங்க, சரின்னு தெரிஞ்சா அதை வச்சு ஒரு சந்தோஷப்படுவாங்க. ஆனா ஜாக்லினுக்கு வார வாரம் தப்பு மட்டுமே சுட்டி காட்டப்பட்டிருக்கு. அந்த தப்பு எல்லாமே அவங்க சரி பண்ணிட்டே வந்திருக்கிறாங்க. சரி பண்ணி அந்த வாரம் நல்லா இருக்கும் போது சரி நான் தான் இந்த வாரம் எதுவுமே பண்ணலையே, அப்புறம் என்ன ஏன் அப்ப நல்லது எதுவும் நான் பண்ணலையா அப்படின்ற ஒரு அந்த ஒரு வேதனை இருக்குல்ல, அது ஜாஸ்தியாவே ஜாக்லினுக்கு இருந்திருக்கு. அதனால தான் அந்த ரெட் கார்பெட் அவங்களால வந்து சந்தோஷமா ஏத்துக்க முடியல. இன்னொருத்தவங்க தனக்காக வேலை செய்யறதை பார்க்கும்போது அவங்களுக்கு அதுல பிரச்சனை கிடையாது, புரியுதுங்களா? யாராச்சும் நம்மளை நிக்க வச்சு இழுத்துருவாங்களோ அது நமக்கு இன்னும் அசிங்கமா போயிருமோன்ற அந்த ஒரு உணர்வு தான் அவங்களுக்கு இருந்துச்சு. லிட்ரலா சௌந்தர்யா என்ன சொல்லிட்டு போனாங்க, இழுக்கிறதுக்கு வேணா நான் வரேன் அப்படின்ட்டு போறாங்க. ரஞ்சித் அதே தான் கேட்கிறாரு. அதனால தான் அவங்க ராயனை சூஸ் பண்ணாங்க. ராயன் ஒரு கட்டத்துக்கு மேல அவங்களோட முகம் மாறதை பார்த்த உடனே தான் அவங்களுக்கு வந்து அழுகையே வந்துச்சு. வெளியிலயும் ஒரு அப்ளாஸ் கிடைக்கல, வெளியில மக்கள் கிட்ட இருந்தும் ஒரு அப்ளாஸ் இல்லை, நம்ம ஹோஸ்ட் கிட்ட இருந்தும் ஒரு அப்ரிசியேஷன் கிடையாது. வீட்டுக்குள்ள இருக்கக்கூடிய கண்டஸ்டன்ஸ் வந்து இந்த எழுபத்தைந்து நாட்கள் இந்த பிளேயரோட நம்ம வந்து பங்கு பெற்றதுல மகிழ்ச்சி அப்படின்ற ஒரு விஷயம் வரும்போது கூட அதுல கூட நம்மளை சொல்லலையே, அப்ப நம்மளை யாருக்குமே பிடிக்கலையா, நம்ம இங்க தப்பா தான் இருக்கும் போல. அப்ப இப்ப இந்த வீட்டுக்குள்ள போறவங்க எல்லாருமே எந்த ஒரு விஷயத்துல கவனமா இருப்பாங்க அப்படின்னா, எந்த விதத்திலும் நான் நெகட்டிவா மட்டும் வெளியில போயிடக்கூடாது, ஏன்னா இது இதை விட்டு வெளியில போனாங்கன்னா அவங்களுக்கு ஒரு வாழ்க்கை இருக்கு, அந்த வாழ்க்கையை தேடி அவங்க போகணும். இந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ள வந்து பாசிட்டிவா போனவங்களும் பெருசா சாதிச்சது கிடையாது, நெகட்டிவா போனவங்க ஒண்ணுமே பண்ணது கிடையாது. இப்ப பாருங்க, மாயா வந்து யூடியூப் சேனல் பேசிக்கிட்டு இருக்காங்க. அவங்க சேனல் ஆரம்பிச்சு அவங்க யூடியூபரா மாறிட்டாங்க, அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. அப்படி எதுனா ஆயிருவோமோ அப்படின்ற ஒரு பயம் எல்லாருக்குமே இருக்கு. ஜாக்லினுக்கு அது ரொம்பவே இருந்துச்சு. ரொம்ப ரொம்ப பிரேக்குக்கு அப்புறமா நம்ம இப்படி ஒரு ஷோக்குள்ள நம்ம வந்திருக்கோம், மேபி நம்ம பண்ணக்கூடிய விஷயங்கள் வெளியில நெகட்டிவா போயிருச்சோ அப்படின்ற ஒரு எண்ணம் அவங்களுக்கு ஆப்வியஸா இருக்கும்ல. ஏன்னா தெரியல, அவங்களுக்கு எதுவுமே தெரியாது. இன்னைக்கு தான் முத முறையா எனக்கு இவ்வளோ சப்போர்ட்டர்ஸ் இருக்காங்க அப்படின்றத அவங்களால ஏத்துக்க கூட முடியல, புரியுதுங்களா? அதனால தான் அவங்களுக்கு வந்து அந்த அழுகையே வந்திருக்கும். ஸோ அதை எப்படியெல்லாம் மாற்றலாம், எப்படியெல்லாம் வந்து அதில் ஒரு விமர்சனத்தை பண்ணலாம்னு சொல்லிட்டு திரிவீங்களாடா? இது என்ன மாதிரியான புத்தி இது? என்ன மாதிரியான புத்தி? எனக்கு என்ன கேள்வினா, சௌந்தர்யா முகத்தை காட்டினாலே நீங்க கை தட்டுறீங்கல்ல, இந்த வாரம் அந்த பொண்ணு அவ்வளோ சண்டை போட்டிருக்கு, அவ்வளோ விஷயங்கள் பண்ணியிருக்கு. போன வாரம் கேட்கப்பட்ட கேள்விக்கு வந்த பதில் தான் ரெட் கார்பெட், இந்த வாரம் கேட்கல. ஸோ போன வாரத்துல இருந்து ஒருத்தவங்க வந்து கிராஜுவலாக ஏறி இருக்காங்க அப்படின்னும் போது அதை கிடைக்கிறது உங்களுக்கு பொறுக்கல. சூப்பராக பண்ணிட்டு இருக்கீங்க. அதாவது இந்த எபிசோட் ஸ்டார்டிங்லேயே நிறைய விஷயங்கள் ஜாக்லின் வந்து புரிஞ்சிருச்சு, புரியுதுங்களா? இந்த வெள்ளிக்கிழமை நிகழ்வுகள்னு ஒன்று காமிச்சான், அதை பற்றி மட்டும்தான் நான் இன்னைக்கு பேச போறேன். இந்த வெள்ளிக்கிழமை நிகழ்வுகளில் முதல்ல எடுத்தோடனே சௌந்தர்யா ஜாக்லின் கிட்ட பேசுறதை தான் காட்டியிருப்பாங்க. அதாவது ஏதோ ஒரு விஷயம் பேசிட்டு இருக்காங்க, ஒரு பேக்கரி மேட்டரை பற்றி ஏதோ ஒன்று பேசிட்டு இருக்காங்க. அப்ப டக்குன்னு சௌந்தர்யா வாயிலிருந்து ராயன் கிட்ட சொல்றாங்க, இப்ப தெரியுதா, இதுக்கு தான் நான் வெளியில போனா இவ கிட்ட பேச மாட்டேன்னு நான் சொன்னேன் அப்படின்னு சொல்லும்போது ஜாக்லின் முடிக்கிறாங்க, என்கிட்ட பேச மாட்டியா, யார்கிட்ட சொன்னேன், எதுக்கு சொன்னேன் அப்படின்னும் போது, இல்லை எனக்கு வந்து இப்படி ஒரு கேரக்டர் வந்து எனக்கு வெளியில எனக்கு செட் ஆகாது அப்படின்னு சொன்னேன் அப்படின்னு சொல்லும் பொழுது ஜாக்லின் அங்கேயே செருப்பால் அடிச்ச மாதிரி ஒரு கேள்வி கேட்பாங்க. எனக்கு ஃப்ரெண்டுனா ஃப்ரெண்டு தான், அது இங்கே இருந்தாலும் சரி வெளியில இருந்தாலும் சரி, அதில் எனக்கு இங்கே ஒருத்தவங்களை பிடிக்கும், எனக்கு வெளியில போனால் இவங்களை பிடிக்காது அப்படிலாம் எனக்கு கிடையாது. ஆனால் உனக்கு மட்டும் ஃப்ரெண்ட்ஷிப்பில் நிறைய பிரான்ச்சஸ் இருக்கு. வீட்டுக்குள்ள ஒரு ஃப்ரெண்டு, வெளியில ஒரு ஃப்ரெண்டு, எனக்கு இங்கே இவங்க செட் ஆவாங்க, வெளியில அவங்க செட் ஆக மாட்டாங்க, அப்படியெல்லாம் நான் பார்க்க மாட்டேன். நான் உன்னை கேட்கவே இல்லை, நீ வெளியில போயிட்டு என்கிட்ட பேசு, பேசாமலாம் இருக்காத, நான் உன்னை கேட்கவே இல்லை, நீ சொல்றது அப்படிதான் இருக்கு, பேசுறதும் பேசாததும் உன்னோட விருப்பம் அப்படின்றத அவங்க சொல்லிட்டாங்க. அதுக்கு மேல சௌந்தர்யாவால் ஒண்ணுமே பேச முடியல. டக்குன்னு சௌந்தர்யா என்ன பண்ணிட்டாங்க, இதுக்கு தான் நான் வந்து இதெல்லாம் வந்து நான் பேச வேணாம்னு நினைச்சேன் அப்படின்ற மாதிரி மாத்திட்டாங்க. ஏன்னா பதில் இல்லை, ஒரே வாரத்தில் ஜாக்கில் முடிச்சிட்டாங்க. நான் உன்னை கேட்டேனா, நீ வெளியில போய் என்கிட்ட பேசு, பேசாதன்னு நான் சொன்னேனா, எதுக்கு தேவையில்லாம பேசிக்கிட்டு இருக்க அப்படின்ற மாதிரி அவங்க கேட்டாங்க. சரிங்களா? இதுக்கப்புறமா முத்து புலம்புறாப்புல, முத்துக்கு இன்னமும் பயம் இருக்குது. முத்து வந்து அதை வாண்டடாக தான் பண்ணாப்புல, பட் எங்க நம்மளை வந்து போட்டு செய்ய போறாங்கன்ற பயத்தினால தான் பயங்கரமா போட்டு இன்னமும் புலம்பிட்டே இருக்காரு. அது ஒன்று நடக்குதுங்க. ஒரு ப்ரொமோஷன் டாஸ்க்கு ஹிமாலயாஸ்ல இருந்து எல்லாருக்கும் ஃபேஷியல் பண்ணி விடுறாங்க, ஃபேஸ் வாஷ் அது இதுன்னு ஃபேஸ் ஸ்பா பண்ணி விடுறாங்க. சரிங்களா? அதில் ஜெயிச்சவங்களுக்கு பண்ணி விடுறாங்க. இது நடக்குது. அதுக்கப்புறமா தான் விஷால் மற்றும் அன்ஷிதாவுடைய அந்த ஒரு கான்வர்சேஷன் நீங்க பார்த்தீங்களா? விஷால் போயிட்டு, அதாவது தர்ஷிகா இந்த வீட்டை விட்டு வெளியில போகும் பொழுது தர்ஷிகா தான் அம்மா ஆசாசியா முதல் முறையா அவங்களுக்கு ப்ரெசென்ட் பண்ண ஒரு செயினை விஷாலுக்கு கொடுத்துட்டு போனாங்க. அவன் எந்த அளவுக்கு தர்ஷிகாவை யூஸ் பண்ணி ஒரு கேம் விளையாண்டான்றதை நீங்க பார்த்துருப்பீங்க. ஸோ இப்ப விஷாலு அன்ஷிதாவுக்கு அவர் கையில போட்டிருந்த காப்பை கொடுக்குறாப்புல. என்ன சொல்லி கொடுக்குறான்? மேபி நீ நாளைக்கு வந்து வெளியில போயிட்டீங்கன்னா என்னை மறந்துடாத, இதை வச்சுக்கோ, நான் ஒரு நீ போமாட்ட இருந்தாலும் ஒரு முன்னெச்சரிக்கையா நான் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி இங்கே ஒரு புதிய காதலை வளர்க்குறாப்புல அவர். புரியுதா உங்களுக்கு? புதிய காதலை வளர்க்குறாப்புல. ஏன் தர்ஷிகா போகும்போது நீ இந்த மாதிரி ஒண்ணுமே கொடுக்கல? அந்த பொண்ணு உனக்காகவே தன்னுடைய கேமையே ஸ்பாயில் பண்ணிட்டு போயிடுச்சுடா. சீரியஸா இவனால ஒட்டுமொத்தமா அந்த பொண்ணுடைய கேம் போச்சு, அந்த பொண்ணுடைய பேரு போச்சு, எல்லாத்தையும் இவன் ஒரு ஃப்ராடு. விஜய் சேதுபதியே சொன்னார் பாருங்க, இப்படி ஒரு ஃப்ராடு கேப்டனை நான் பார்த்தது இல்லைன்னு சொல்லி. மிகப்பெரிய ஃப்ராடுங்க விஜய் விஷாலு.
அந்த பொண்ணு எவ்வளோ விஷால் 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 தன்னோட ஃப்ரெண்டு கிட்ட சண்டை, அன்சிதா கூட சண்டை, இந்த வீட்டில் எல்லார் மத்தியிலையும் ஒரு அவமானம், அசிங்கம். விஷால் விஷால் அந்த பொண்ணு உயிரை கொடுத்து சுத்திக்கிட்டு இருந்துச்சு. அந்த பொண்ணை பத்தி இவன் கன்சிடரே பண்ணல. ஆனா அன்சிதாவுக்கு இன்னைக்கு காப்பை கொடுக்குறான். சரி ஓகே கொடு, நல்லா இருக்கு. அதுக்கப்புறமா தான் விஷால் மற்றும் நம்ம சௌந்தர்யா, ப்ரௌடு சௌந்தர்யா ஃபேன்ஸ் வந்து சௌந்தர்யாவை நினைச்சு ரொம்ப ப்ரௌடாக இருக்கிறாங்க. அவங்க வந்து பேசிக்கிட்டு இருந்த ஒரு கான்வர்சேஷன் காட்டினான். அதாவது அதுலயும் பார்த்தீங்களா, சௌந்தர்யா இது வரைக்கும் யாருக்கிட்ட ஜாக்லினை பத்தி பேசலை அப்படின்னு என்ன கேட்டிங்கன்னா எல்லார்கிட்டையும் பேசியிருக்காங்க. இவங்க கிட்ட ஜாக்லினை பத்தி பின்னாடி புரணி பேசலை அப்படின்னா ஆளே இல்லை. ரஞ்சித்து, ஜெஃப்ரி, பவித்ரா, ஹன்சிதா, நேத்திக்கு விஷாலு, அதுக்கு முன்னாடி தீபக்கு, அதுக்கு முன்னாடி முத்துக்குமரன், ராயன், எல்லார்கிட்டையும் பேசிட்டாங்க. எல்லார்கிட்டையும் ஜாக்லின் வந்து ஜாக்லின் இப்படிப்பட்டவ, ஜாக்லின் அப்படிப்பட்டவ, அவ கேம் இப்படி. இதுல விஷால் வேற, அவ ஒன்று பண்றா பாரு, அது வந்து என்னை வச்சு அவ வந்து இது பண்ணிட்டே இருக்கா, இந்த வாரம் வச்சு செய்ய போறாரு, அதை உரி உரின்னு உரிக்க போறாரு விஷால் சொன்னாப்ல, உரி உரின்னு உரிக்க போறாரு அப்படின்னு சொல்லிட்டு விஷால் சொன்னாப்புல. வன்மம்னா எவ்வளவு வன்மம் பாருங்க. அதாவது இவங்க மனசுக்குள்ள என்ன நினைச்சிட்டாங்கன்னா, நம்மளெல்லாம் பாராட்ட போறாரு, இன்னைக்கு வந்து ஜாக்லினை வச்சு செய்ய போறாரு, மஞ்சரியை போட்டு பொழக்க போறாரு, முத்துவை போட்டு லெஃப்ட் அண்ட் ரைட் வாங்க போறாரு, ப்ளூ டீமையும் எல்லோ டீமையும் வச்சு பொல பொலன்னு பொழக்க போறாரு, நம்ம நம்ம தான் இன்னைக்கு வந்து கெத்தா இருக்க போறோம் அப்படின்னு நினைச்சு ஒரு பாட்டை பாடினாங்க. அந்த பாட்டுல முழுக்க முழுக்க இவங்களை தூக்கி வச்சு பேசி, இவங்களை தூக்கி வச்சு பாடி, ப்ளூ டீமையும் எல்லோ டீமையும் மட்டமா பேசி தான் பாடியிருந்தாங்க. அங்கேயே தெரிஞ்சிருச்சு ஜெஃப்ரி வந்து ஒரு ஈனப்பிறவிலையும் ஒரு கீழ்த்தரமான ஒரு பிறவியாக தான் ஜெஃப்ரி என் கண்ணுக்கு தெரிகிறான். எவ்வளோ வன்மம். ஈவன் விஷால், ஈவன் விஜய் விஷால், இவங்களெல்லாம் வந்து இந்த வீட்டுக்குள்ள இருக்கு இத்தனை நாள் மக்கள் வச்சிருக்கிறதே பெரிய விஷயம் அப்படின்ற மாதிரிலாம் எனக்கு தோண ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இது முதல்ல ஆரம்பிச்சோன்னா அது விஜய் சேதுபதி அதுக்கு எதுவுமே சொல்லலை, அப்படியே அதை கடந்து போறாப்புல. அதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக ஆரம்பிச்சது தாங்க இவங்களுக்கான ரோஸ்ட். அதாவது இந்த வாரத்தில் இந்த டாஸ்க் நடந்துச்சு இல்லையா, அதுல அன்சிதாவை போட்டு பொழந்த பொலையில இருக்கிற எல்லாருமே செதறிட்டாங்க. மஞ்சரி, ஜாக்லின், தீபக், முத்துக்குமரனுங்களாம் அவ்வளோ அப்ளாஸ் இன்னைக்கு கிடைச்சது. சீரியஸ்லி அவ்வளோ அப்ளாஸ் இன்னைக்கு கிடைச்சது. அதே மாதிரி இவங்களுக்கு என்ன கொடுக்கணுமோ அதை கொடுத்தாரு. ஜெஃப்ரியோடைய அந்த ஒரு கீழ்த்தரமான ஒரு ஆட்டம், கீழ்த்தரமான ஒரு கேப்டன்சி கொடுத்த விஜய் விஷால், ஒரு பேக் பைட்டிங் ஃப்ரெண்டு, துரோகி, துரோகி ஒன்னா நம்பர் துரோகினா அது சௌந்தர்யா தான். அன்சிதாவுடைய கீழ்த்தரமான ஒரு ஆட்டிடியூட், இது எல்லாமே போட்டு பொழந்துட்டாப்ல. உதாரணத்துக்கு கேப்டன் விஷாலை வந்து ஃப்ராடுன்னு சொல்லிட்டாரா, இந்த சைடு சௌந்தர்யா கேமை பற்றி பேசும்போது அவங்க ஒரு விஷயத்த சொல்கிறாங்க, இந்த ப்ளூ டீம் வந்து எல்லோ டீம் அட்டாக் பண்ணியிருந்தா நல்லா இருந்திருக்கும்னு நான் நினச்சேன், எல்லோ டீம் அட்டாக் பண்ணி அவங்க ஜெயிச்சிருந்தா அது நல்லா இருக்கும்னு நான் நினச்சேன் அப்படின்னு சொல்லும்போது இவர் என்ன தெரியுமா சொன்னார், உங்களுக்கு எல்லோ டீமில் இருக்கிற காண்டெல்லாம் அவங்க வந்து அட்டாக் பண்ணணும்னு நினைக்க முடியுமா அப்படின்னு ஒரு கே ஒரே ஒரு கேள்வி முடிஞ்சு போச்சு. சௌந்தர்யாவுடைய ஒட்டுமொத்த சாப்டரும் முடிஞ்சு போச்சு. அங்க இருந்த ஆடியன்ஸ் அதை பார்த்துட்டு கை தட்டினதெல்லாம் நீங்க பார்க்கணும். ஈவன் சௌந்தர்யாவுக்கு கூட கிளாப்ஸ் வந்துச்சு. எப்போ கிளாப்ஸ் வந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா எபிசோட் லாஸ்ட்ல அடுத்தவங்களோட ஸ்ட்ராட்டஜியா நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லும்போது அவங்க முத்துக்குமரனோட ஸ்ட்ராட்டஜியை சொல்லும்போது சௌந்தர்யாவுக்கும் கிளாப்ஸ் பண்ணாங்க. அப்போ அவங்களாம் யாரு?
அவங்களாம் யாரு? அங்க இருக்கக்கூடிய ஜாக்லின் ஃபேன்ஸும் சேர்ந்து தான் கிளாப் பண்ணியிருப்பாங்க நிச்சயமா. அன்ஷிதா தான் இன்னைக்கு வந்து ஹைலைட்டு. அதாவது எவ்வளவுக்கு எவ்வளோ அன்ஷிதாவை எக்ஸ்போஸ் பண்ண முடியுமோ அவ்வளோக்கு அவ்வளோ பண்ணியிருக்காரு. இத்தனை நாளாக அவங்களுக்குள்ள இருந்த அந்த ஏஞ்சல் அன்ஷிதா எங்க போனாங்க? அந்த பாசக்காரி அன்ஷிதா எங்க போனாங்க? நான் ரொம்ப ரொம்ப நல்லவன் சொன்ன அன்ஷிதா எங்க போனாங்க? ஒருத்தனுக்கு அடிபட்டிருக்கு, ராணுவ இன்னைக்கு பெரிய மேட்டராக பேசப்பட்டாப்புல. ஒருத்தனுக்கு அடிபட்டிருக்கு, அடிபட்டவனை போய் நீங்க பார்க்காம அவன் நடிக்கிறான் அப்படின்னு சொல்றதெல்லாம் எப்படி? சௌந்தர்யாவும் போட்டு இழுக்கிறாப்புல. சௌந்தர்யாவுக்கும் பயங்கரமான கேள்விகள் அப்படிங்கிறது இருந்துச்சு. அதாவது இன்னைக்கு எபிசோட் தலைகீழா இருந்துச்சு. யாரெல்லாம் திட்டு வாங்குவாங்களோ அவங்கெல்லாம் இன்னைக்கு பாராட்டுகளை வாங்கினதும், யாரெல்லாம் பாராட்டுகளை வாங்கினாங்களோ அவங்களாம் இன்னைக்கு திட்டு வாங்கினதையும் நம்மளால பார்க்க முடிஞ்சது. ஹைலைட்டான விஷயமே அந்த டாஸ்க் மேட்டர்ல அன்ஷிதா ஒன்று கேட்டார். அதாவது அன்ஷிதா டர்ட்டி கேம்னு ஒன்று சொன்னீங்களா அன்ஷிதா, அது என்ன அப்படின்னு கேட்கும் பொழுது இந்த மேடம் அங்கே ஒரு உருட்டு உருட்டுனாங்க பாருங்க. சார் நான் டாஸ்கில் வந்து பர்சனலாலாம் சத்தியமாக நான் எடுத்துக்கவே இல்லை சார், நான் டாஸ்க்கை டாஸ்க்காக மட்டும்தான் சார் விளையாண்டேன். ஏது வா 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 வான்னு கூப்பிட்டது, மஞ்சரி வந்து கால் வலிக்குதுன்னு சொல்லும்போது அப்போ காலை எடுன்னு மஞ்சரி கிட்ட சொன்னது, நீ பொய்க்காரி அப்படின்னு சொன்னது, நீ நடிக்கிற அப்படின்னு சொன்னது, இது எல்லாமே வந்து நீங்க டாஸ்க்ல பேசினதா அன்ஷிதா? இது வந்து நீங்க பர்சனலா பேசலையா? இதுவே எவ்வளவு பெரிய உருட்டு தெரியுமா? இந்த மேடம் என்ன சொல்றாங்க, மூணு பேருக்கிட்ட ஆறு பேர் வந்து விளையாண்டாங்க அப்படின்னு சொல்றாங்க. ஒரு ஒருத்தரும் ஜாக்லினா இருக்கட்டும், ஜாக்லினுக்கு இன்னைக்கு கான்ஃபிடன்ஸ் லெவல் ஜாஸ்தியா இருக்கு. அந்த அப்ளாஸுக்கு அப்புறம் விஜய் சேதுபதியுடைய அந்த ஒரு மேட்ருக்கு அப்புறம் விஜய் சேதுபதி அந்த ரெட் கார்பெட்டை வந்து கிளீனா புரிய வச்சுட்டார் ஜாக்லினுக்கு. ரெட் கார்பெட் எல்லாருக்கும் கொடுத்த மாதிரி உங்களுக்கு கொடுத்துருக்காங்க, நீங்க நினைக்காதீங்க, அது வேற இது வேற அப்படிங்கிறத அழகா சொன்னாரு. அது மட்டும் இல்லாம ஒரு தைரியமான நபரை பார்த்தா நமக்கும் ஒரு தைரியம் வரும்ல, அந்த மாதிரியான ஒரு பர்சன் தான் நீங்க, அதனால தைரியமா இருங்க அப்படின்ற ஒரு விஷயத்த ஜாக்லின் கிட்ட சொன்னாங்க. அதுக்கப்புறமா ஜாக்லின் பேசுனதுல இருந்த கிளாரிட்டி வேற லெவலில் இருந்துச்சு. அந்த அளவுக்கு கான்பிடண்டா யார் யாரை எங்கெங்க அடிக்கணுமோ அங்கங்க அடிச்சாங்க. அப்போ கூட சௌந்தர்யா அவங்க வந்து விட்டு கொடுக்கலங்க. இந்த டாஸ்க்கை பத்தி பேசும் பொழுது இந்த ரெட் டீம் வந்து அவங்க கோட்டையை பாதுகாக்கிறத விட்டுட்டு பிங்குக்கு தான் போய் சப்போர்ட் பண்ணாங்க. சௌந்தர்யா வேற வழி இல்லாம அவங்க மாட்டிக்கிட்டா அப்படின்னு தான் சொன்னாங்க. இந்த இடத்துல தான் நீங்க டிஃபரன்ஸை பார்க்கணும். ஜாக்லினுக்கும் சௌந்தர்யாவுக்கும் உள்ள டிஃபரன்ஸை நீங்க பார்க்கணும். ஸோ டர்ட்டி கேம் அப்படின்றது என்னமான்னு சொல்லி அவங்கள கேட்டு இப்போ நீங்க வந்து ஒரு வேலை அவங்க பண்ணாங்கன்னு சொல்றாங்கல்ல, அது ரூல்ஸ்ல அப்படி கிடையாது. என்னன்னா இந்த ப்ளூ டீமும் எல்லோ டீமும் ஜாயின் பண்ணி விளையாண்டாங்க, அது தப்புன்ற மாதிரி இவங்க சொல்ல, அப்படி ஒன்றும் ரூல்ஸ் இல்லையே, அது அவங்களுடைய கேம். சரி நான் ஒன்று கேட்குறேன், விஷால் வந்து எந்த டீம், நீங்க எந்த டீம்? நான் பிங்க் டீம். விஷால் எந்த டீம்? Red team. அப்ப விஷால் உங்களுக்காக சப்போர்ட் பண்ணி ஆடினதுக்கு பேர் என்ன? இப்ப அருண் விஷால் உங்களுக்காக விளையாடலையா, அப்ப அதுக்கு பேர் என்ன அப்படின்னும் போது இந்த மேடமுக்கு வாயில வார்த்தைகளே வரல. ஸோ கிளீனா இவங்க என்ன பண்ணாங்க அப்படிங்கிறத அவங்களுக்கு புரிய வச்சு, நீங்க என்ன பண்ணீங்களோ அதே தான் அவங்களும் பண்ணாங்க. நீங்க பண்ணது டர்ட்டி கேம் இல்லை அப்படின்னா அவங்க பண்ணது டர்ட்டி கேம் கிடையாது, அவங்க பண்ணது டர்ட்டி கேம் அப்படின்னா நீங்க பண்ணதும் அதே தான் அப்படிங்கிறதையும் அவ்வளோ அழகா அவர் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணி இவங்களுக்கு புரிய வச்சார். அந்த மரமண்டைகளுக்கு இது புரிஞ்சுதானு தெரியல. விஷால்லாம் சதறிட்டான், ஜெஃப்ரிக்கு ஒண்ணுமே சொல்றதுக்கு இல்லை.
நம்ம ஒன்று நினைச்சோம் அது வேற மாதிரி நடக்குதேன்னு சொல்லி இப்போதான் அவங்களுக்கு தெரியுது, ரைட்டு ரைட்டு வெளியில இப்படி ஒரு வேலை போயிட்டு இருக்கு அப்படின்றது இப்போதான் தெரியுது. அருணை வந்து ஒன்று கேட்குறாரு, எதுக்காக உங்க டீமை விட்டுட்டு அந்த டீமுக்கு நீங்க டிஃபென்ஸ்க்கு போனீங்க அப்படின்னு கேட்டா மறுபடியும் ஜெஃப்ரியை காரணமாக காட்டுறாப்புல. இல்லை சார், ஜெஃப்ரி வந்து அங்கே சின்ன பையன் ஒருத்தனா இருக்கான், அவனை பார்க்கும்போது எங்களுக்கு கொஞ்சம் சாஃப்ட் கார்னர் இருந்துச்சு, அதனால நாங்கள் போய் சப்போர்ட் பண்ணோம் அப்படின்னும் போது முன்னாடி நாள் விஜய் சேதுபதி என்ன சொன்னாரு, அவனுக்கு அந்த சாஃப்ட் கார்னர் பார்க்காதீங்க, பாவம் பார்த்து ஒரு விஷயத்த பண்ணாதீங்க, இதைத்தான் சொன்னாப்புல. இன்னைக்கும் அதே தான் சொல்றாங்க. அருணே விஷால போட்டு கொடுத்துட்டாப்புல, அருணே விஷால போட்டு கொடுத்துட்டாப்புல. விஷால் வந்து எங்க டீமை விட அந்த டீம் மேல தான் சார் அதிக கவனம் செலுத்தினாரு, அதனால தான் நாங்கள் அங்கே போனோம் அப்படின்னு சொல்லிட்டாப்புல. அப்போ விஷாலோட மூஞ்சி நீங்க பார்க்கணும், அருண் இப்படி பார்க்கறான், அட பாவி, உனக்கு மூணு வேளை சோறு போட்டு இங்க கூட்டு வந்ததுக்கு நீ என்ன செய்யணுமோ அதை செஞ்சிட்டல அப்படின்ற ஒரு ரியாக்ஷன் தான். அதான் உண்மை. அன்சிதாவுக்காகத்தான் விஷால் அங்க போனான், அதுக்காக விஷால் அங்க போனான் அப்படிங்கிறதுக்காகத்தான் அருண் அங்க போனான். இவங்க எப்படி பாருங்க, விஷால் சொல்றாப்புல, கப்பா என் ஃப்ரெண்டான்னு கேட்டா என் ஃப்ரெண்டுக்காக நான் கப்பு கூட விட்டு கொடுப்பேன்னு சொல்றான். இந்த வாய்ப்பை நீ எந்த அளவுக்கு துச்சமா மதிக்கிற, இதுக்குதான் இதுக்குதான் பிக் பாஸ் எல்லாமே சேர்த்து ஒன்று பண்ணாப்புல. புரியுதுங்களா? யார் யாருக்கோ கிடைக்க வேண்டிய வாய்ப்பு அவங்களுக்கு கிடைக்காம உங்களுக்கு கிடைச்சிருக்கு அப்படின்னும் போது அதை நீங்க எவ்வளவு கிரேட்ஃபுல்லா நீங்க பண்ணணும். ஆனா நீங்க என்ன பண்றீங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு. இதை தான் விஜய் சேதுபதி எக்ஸ்பிளைன் பண்ண விரும்புறாரு. ஸோ இது ஒரு பக்கம் நடந்துச்சு. ஒட்டு மொத்தமா இன்னைக்கு எபிசோடு வந்து வேற லெவல் எபிசோடுங்க, வேற லெவல் எபிசோட். எனக்கு அதான் நான் முன்னாடியே சொன்ன மாதிரி ஹண்ட்ரட் பர்சன்ட் எனக்கு வந்து சாட்டிஸ்ஃபைடாக இருந்துச்சு. ஒவ்வொருத்தரையும் போட்டு என்னென்ன செய்யணுமோ அதெல்லாம் சிறப்பாகவே செஞ்சிருக்கிறாரு. ராணுவுக்கும் ஒரு விஷயத்தை புரிய வச்சிருக்கிறார். உங்களுக்கு அடிப்பட்ட விஷயம் வந்து அவங்களுக்கு நடிப்பா தெரியுது அப்படின்னா அதுக்கு நீங்க தான் ராணுவ காரணம், நீங்க எத்தனை நாளா பண்ணது தான் காரணம் அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறாப்புல. ஸோ ஒரு ஜாக்லின் சப்போர்ட்டர் அப்படின்றத தாண்டி ஒரு ஆடியன்ஸா ஒரு ரிவ்யூவரா எனக்கு இன்னைக்கு பர்சனலா விஜய் சேதுபதி அவர்கள்கிட்ட பிடிச்ச ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, ஒரு டிசர்விங்கான கண்டஸ்டன்ட் ஜாக்லின் அப்படிங்கிறத அவர் தெரிஞ்சு சீரியஸாக அதான் உண்மை. ஜாக்லின் ஒரு டிசர்விங்கான ஒரு கண்டஸ்டன்ட், அவங்க உடஞ்சி போய் அங்கே உட்காந்துருக்கிறது அப்படிங்கிறது நியாயமே இல்லாத ஒரு விஷயம். ஸோ அவங்களுக்கு கிடைக்க வேண்டிய அந்த அப்ரிசியேஷன் இன்னைக்கு கிடைக்கணும்னு சொல்லி அதுக்காக ஒரு ஸ்டெப் எடுத்து அவர் ஒரு விஷயம் பண்ணார்ல, அவர் மேலே எனக்கு சீரியஸாகவே ரெஸ்பெக்ட் இப்போ கூடியிருக்கு. இதே மாதிரி விஜய் சேதுபதி இருக்கணும் அப்படின்றதான் நம்மளுடைய தாழ்மையான வேண்டுகோள். ஸோ இன்னைக்கு எபிசோட பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் அரவிந்தன்.